யார் தமிழர்?
தமிழை தாய்மொழியாக கொண்ட இந்நிலத்தின் பூர்வகுடி மக்கள் தமிழர்கள். சரி, யார் திராவிடன்? உனக்கு பத்து நிமிஷம் நேரம் தரேன், எதில் வேணாலும் தேடி சொல்லு.
தமிழ், திரமிழம், திராவிடம்.
I need definition.
Tamil, Telugu, Kannada, Malayalam, இந்த நாலு மொழி சேர்ந்தது தான் திராவிடம்.
அதான் மொழி வாரியாக மாநிலம் பிரிச்சாச்சுல, அப்புறம் எதுக்கு எனக்கு அந்த பேர்?
திராவிடனா இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நான் தமிழனா இருக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை?
திராவிடம் தான் தமிழ் மக்களுக்கு பகுத்தறிவு சொல்லி கொடுத்துச்சு.
எது பகுத்தறிவு?
எல்லாரும் சமம் அப்படிங்கிறது தான் பகுத்தறிவு.
சரி, கிடைச்சிச்சா?
அதாவது பெரியார் என்ன சொல்றாருன்னா,
பெரியாரிஸ்டா?
கருப்பு சட்டையை பார்த்தாலே தெரில,
சரி, தமிழன் தன்னை இந்துன்னு சொன்னனால தான் தமிழன் எல்லாத்தையுமே இழந்தான்னு சொல்கிறாரு பெரியார். இப்போ அவர் எந்த தமிழனை சொல்ல வராரு? திராவிட தமிழனா?
பெரியார் தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு கூட தான் சொன்னாரு.
எப்படி?
தமிழ் புலவர்கள்லாம் ஆரிய அடிமைகள் தானே, திருவள்ளுவரும் அப்படி தானே. தமிழை அவங்க பொழப்புக்கு தானே பயன்படுத்தினாங்க. அதனால தான் பெரியார் தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லியிருக்கிறாரு.
சரி, வள்ளுவனை பாப்பான் அடிமைன்னு சொல்கிற அதே திராவிட கும்பல் தான் ஒன்று கன்னியாகுமரியில் வள்ளுவனுக்கு செலவு வச்சது. ஏன்? தமிழன் என்றைக்குமே தமிழை பொழப்புக்காக பயன்படுத்த மாட்டான். திராவிட மட்டும்தான் தமிழை பொழப்புக்காக பயன்படுத்துவான்.
உதாரணம்,
சென்னை மெரினா பீச்சில் இருக்க திராவிட இடுகாட்டில் படுத்திருக்க நாலு பேருமே தமிழை பொழப்புக்காக பயன்படுத்தினவங்க தான். சரி, பெரியார் எந்த விஷயத்தை தெளிவாக பேசியிருக்காரு?
எந்த விஷயத்த பேசலை,
உனக்கு புரியுற மாதிரியே சொல்கிறேன். காதல், காதலுங்கிறது அற்ப விஷயம்னு பெரியார் சொல்கிறாரு. அதே பெரியார் தான் காதலை வச்சு தான் சாதியை ஒழிக்க முடியும்னு சொல்கிறாரு. இப்போ நான் காதலிக்கவா வேண்டாமா?
நான் கேட்க வந்ததே மறந்து போச்சு. தமிழ்நாட்டை தமிழை மட்டும்தான் ஆளணும்னு சொல்றது பாசிசம் இல்லையா?
ஆஸ் பர் பெரியார், தமிழன் விடுதலை அடைய தமிழ்நாடும் தமிழ் மொழியும் தமிழர் தன்மானமும் விடுதலையும் பெற்று வளர்ச்சி அடைய வேண்டுமானால் தமிழன் காரியத்தில் தமிழன் அல்லாதவன் அவன் எப்படிப்பட்டவன் ஆனாலும் தலையிடுவது முதலில் ஒழிந்தாக வேண்டும். குடியரசு இதழில் பத்தொம்போது இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பெரியார் சொன்னது. இப்போ சொல்லு, யார் ஃபாசிஸ்ட்?
మా చెప్పండి. లేదు, నేను వస్తున్నామా, భోజనానికి ఇంటికే వస్తున్నా. సరేమా, నేను వస్తున్నామా.
<laughs>